ஸ்கூலில் சரியான தூரத்துல இருந்து வாரார் ஸ்கூலுக்கு. தூரம்ன்றது ஒரு 1 hour எடுக்கும்.
நீங்க நல்லா படிக்கணும் என்ன தம்பி, ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும். நாங்க மிஸ்ஸிட்ட விசாரிச்சு கொண்டே இருப்போம். உங்களை
உதவியால இந்த பிள்ளை இவ்வளோ படிச்சு முன்னேறி இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுவோம்.
எப்படி நல்லா இருக்கும், பிடிச்சிருக்குது.
என்ன மாதிரி
நீ அக்காவை மேத்திக்கொண்டு ஒழுங்கா போகணும் என்ன, படிக்கணும். நாங்க டீச்சர்ட்ட
46,500.
46,500 ரூபாய்.
ஓடி ஆ ஆ சரி.
ஓடுது வடிவ கொஞ்சம் காத்தாடிக்க அன்பு தமிழஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி SK Tamil world.
இது
இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ.
என்ன
ஏன்னு சொன்னா எங்களோட 100வது வீடியோ.
100வது, நாங்கள் 100வது வீடியோவுக்கு ஒரு ஹெல்பிங் வீடியோவாக செய்யணும்னு யோசிச்சாங்க. ஒரு உதவி செய்கிற வீடியோவாக செய்யணும்னு யோசிச்சாங்க. ஆனால் இப்போ உதவி செய்கிற வீடியோக்களுக்கு செய்கிறவைக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. என்னத்துக்காக வருதுன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகளே வருது. அதில் கீழே அந்த செய்கிற வேண்டிய வீடியோ கீழே இருக்கிற கொமெண்ட் எல்லாம் சரியாக கொஞ்சம் இதாக இருக்குது. அது ஆறில் பிள்ளை இருக்குன்னு நாங்கள் எங்களுக்கு உதவி செய்கிற வீடியோ ஒரு வீடியோ செய்து போட்டு இதோடைய நிப்பாட்டுவோம் தான் 100வது வீடியோ.
அவைய கஷ்டப்படுத்துற மாதிரியான
அதுவும் ஒரு ஆக்கள் கேட்ட வழியாக அதை செய்வோம்னு நாங்கள் வலிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான்
அது வந்து ஒரு நம்ப தகுந்த இடத்துல இருந்து தான் எங்களுக்கு அந்த தகவல் வந்திருக்குது.
மற்றது இந்த உதவியும் எங்களுக்கு தெரிஞ்சவ எங்கள் சொந்தக்கார இடத்துல தான் எடுத்து செய்கிறோம். நாங்கள் வேறு ஆக்கள்கிட்ட எந்த இடத்த செய்தால் தான் அந்த பிரச்சனைகள் வரும். அப்போ நாங்கள் அந்த உதவிக்காக இப்போ எங்கே வந்திருக்கிறோம் சொன்னால் பரந்தன் என்ன பூநகரி முக்கொம்பன் ஒரு இடத்துல ஒரு பள்ளிக்கூட உதவி தான்.
பூநகரியில முக்கொம்பன் என்ற ஒரு பிரதேசத்துக்கு, ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள் பள்ளி கட்டுறதுக்காக உதவி செய்கிறது ஒரு நல்ல விஷயம். அதால் ஒரு பிள்ளைன்ற கல்வி தேவைக்காக ஒரு உதவி ஒன்று செய்ய வந்திருக்கிறோம்.
ஒரு உதவி செய்ய வந்திருக்கிறோம். அது என்னன்னா அவையோட கதைச்சு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் என்ன இதுண்டு. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க.
சைக்கிள் வாங்கி கொண்டிருக்கிறார்.
பில்லோட கொடுக்க கேளுங்க.
ஓகே, எவ்வளவு சார் சொல்லுங்க சார்.
46,500.
46,500 ரூபா.
வாங்கிட்டார். எது சைக்கிள்?
சைக்கிள் அந்த எங்கே
இதுதான் சைக்கிள். கழுவி பூட்டியாச்சு.
எல்லாம்
எல்லா வேலை முடியும்.
ஓகே ஓகே, நன்றி.
கழிப்பூடி இருக்கு. என்னம்மா சைக்கிள் ஓகேயா?
ஓகேயா, ஓடி.
ஓடுதா? ஓடுது வடிவ
ஆ ஆ சரி.
இப்போ நாங்கள் அந்த உதவி வேண்டி இருக்கிற பிள்ளைகள் வீட்டை நிற்கிறோம். அவளோட சேர்ந்து அந்த உதவியை எங்களுக்கு அவைக்கு பெற்றுத்தர உதவி ஆசிரியரும் இருக்கிறார். வணக்கம்.
உங்களோட பேர் டீச்சர்?
ஜசிந்தா, திருமதி ஜசிந்தா முகுந்தன்.
எந்த பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிறீங்க?
கிளிநொச்சியில் முக்கொம்பன் மகா ஸ்கூல்.
அங்க படிப்பிக்கிறார்.
இவர் வந்து ஸ்கூலில் சரியான தூரத்துல இருந்து வாரார் ஸ்கூலுக்கு. தூரம்ன்றது ஒரு 1 hour எடுக்கும் நடந்து ஸ்கூலுக்கு வந்து சேர.
ஆ
அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட உதவி பெரிய ஒரு உதவியாக இருக்குது.
ஆ சரி, ஓகே.
நாங்களும் நன்றி சொல்லணும். இந்த உதவி எங்களை செய்யறதுக்கு நீங்க வழிவகுத்திருக்கிறீங்க, நன்றி. ஓகே.
இது நாங்கள் செய்யலை, எங்களோட உறவினர்.
இந்த உதவி வந்து எங்களுக்கு சமத்தி எங்களோட கிராமத்தில் இருக்கிற ஒரு சமத்தி உத்தியோகர் தான் பெற்று தந்தவா இந்த பிள்ளைக்கு கிடைக்கிறதுக்கு. அவாக்கும் நன்றி சொல்லணும்.
அவ தான் எங்களுக்கு சொல்லி, அவ எங்களோட அக்கா தான், அவ சொல்லி, நான் எங்களோட உறவிலேயே எங்களோட வெளிநாட்டில் பால கணேசன் சொல்லி ஒரு மாமா,
ஓ.
கோபாலகிருஷ்ணன் அவர்.
அவற்ற உதவியோட தான் நாங்கள் இந்த இவருக்கு உதவி செய்ய வந்திருக்கிறோம். வணக்கம் அம்மா.
உங்களோட பேர்?
கைக்கு மருமகுண்டி
உங்களோட தமிழ்? பிரேம்குமார். ஓகே.
ஓகே, எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க? 6ஆம் வகுப்பு.
சத்தமா கதைக்கணும்.
என்ன செய்கிறீங்க அம்மா நீங்கள் வீட்டோட?
வீட்டு
அவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் கடையில் வீசு
மாத வருமானங்கள் எப்படி இருக்கும் அம்மா?
கடையிலையா?
சாப்பாடு கடையில் மாத வருமானம் ஒரு நாளைக்கு 1500 ரூபா கொடுப்பீங்க.
பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? இவர் மட்டும்தான்?
3 பேர்,
3 பேர். 3 மாமலை பிள்ளைகளா?
2 ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை.
என்ன டெய்லி பள்ளிக்கூடம் நேரம் செல்லவே போறீங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. என்ன பிரச்சனை? சைக்கிள் இல்லாத காரணமா? என்ன காரணத்துக்காக போறீங்க?
சைக்கிள்
கதைங்க, நீங்க கதைச்சாதான் எங்களுக்கு
கதை பிரச்சனை இல்லை. இப்போ உங்களோட பள்ளிக்கூட ஆசிரியர் மூலம்தான் உங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்ய சொல்லி ஒரு வேண்டுகோள் வந்து நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம்.
பயப்பட.
அப்போ சைக்கிள் வந்தால் பள்ளிக்கூடம் ஒழுங்கா நேரத்துக்கு போவீங்களா? படிக்கிற நீங்களா? எத்தனாம் வகுப்பு பிள்ளை வர நீங்கள்?
படிப்பில் கொஞ்சம் கஷ்டம். எந்த வில்லங்கத்து ஒரு ஊக்கத்தால் தான் அவர் பள்ளிக்கூடம்.
படிப்பு ஒரு முக்கியமான விஷயம் தானே. படிப்பு இருந்தால் தானே எல்லாம் செய்யலாம். என்ன
படிப்பில்லாட்டி ஒண்ணுமே செய்யல தெரியுமா?
உங்களை பார்த்துருப்பீங்க.
டீச்சருன்னு சொல்றா படிப்புல கொஞ்சம் இதுண்டு, இனி ஒழுங்கா படிக்கணும். அவைகள் உங்களுக்கு நம்பித்தான் இந்த உதவியை செய்யணும். வெளிநாட்டுல இருக்கிறாக்களும் கஷ்டப்பட்டு தானே உழைக்கணும். அவைகள் தங்களோட ஏதோ ஒரு இதை தியாகம் செய்துதான் அந்த காசை உங்களுக்கு தந்து இந்த சைக்கிளை வண்டி தாரார். அதுக்கு நீங்க நல்லா படிக்கணும் என்ன தம்பி? ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும். நாங்க மிஸ்ஸிட்ட விசாரிச்சு கொண்டே இருப்போம் உங்களை பற்றி. அப்பதான் நாங்க இன்னும் ஏதாவது உதவிகளும் செய்யலாம் என்ன?
ம். உங்களுக்கு இவர் மட்டும்தானே மகன் இல்லை வேறு?
3 பேரா? 3.
3 பேர். மூத்த மகன் உண்டு, 2வது பொம்பளை பிள்ளை, இவர் மூன்று.
மூன்று மூணு. ஆ
மகனும் படிக்கிறாரா? மூத்த மகன்.
அவர் எங்களுக்கு கஷ்டம் தானே, அதனால் அவர் ஓயல் எழுதையில் இடையில விட்டு இல்லை, இடையில விட்டு
ஆ ஓயல் எழுதலை. நீங்கள் விட்டுருக்கலாம் தானே. ஓயல் எழுதியிருந்தா அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது ஓயல் எழுதியிருந்தா.
அவர் எந்த இதை பார்த்துட்டே
மற்றது பொம்பளை பிள்ளை படிக்கிறாவா?
ஓ, அவன் இங்கே நிற்குது,
அவ எந்த ஸ்கூல்ல படிக்கிறா?
இங்கே முக்கம்.
ஆ ஆ
அவ என்ன மாதிரி சைக்கிள்ல ஸ்கூல் நடந்து
அவன் நடந்தான் போவான்.
நடந்து தான் போகிறவா? அப்போ இனி ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்.
ஆ
பிரச்சனை இல்லை. படிப்பு தான் ஒரு முக்கியமான விஷயம். அது நாங்களும் உண்மையை சொல்லப்போனால் பள்ளிக்கூடங்களில் ஹர்வாசியோட விட்டாங்கல்லாம் விட்டா பிறகு தான் யோசிச்சு நாங்கள்.
ஓ
அது அந்த நேரம் படிப்பில் ஆர்வம் இருக்காது. விட்டா பிறகு தான் அதை சரியாக கவலைப்பட்டு அழுதெல்லாம் இருக்கிறோம்.
ஓ
நான் ஏ லெவல் எக்ஸாம் எழுதாமல் விட்டேன். நான் விட்டுட்டு பிறகு யோசிச்சேன் நாங்கள், ஐயோ என்ன அது நாங்கள்
ஓ
எழுதாம விட்டுட்டோமே.
அப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். படிப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம்.
நீங்கயாவது நீங்க தான் உங்களோட கையில தான் இருக்குது அவைய அனுப்புறது என்ன?
நான் வேறு ஏதாவது தேவை செய்திருந்தா கூட நாங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லி யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்க மாட்டோம். கல்வி தேவைன்றக்க தான் அது ஒரு ஒரு இப்போ சும்மா ஒரு உதவி செய்தால் அந்த உதவி அண்டை சாப்பாட்டோட முடிஞ்சிடும்.
அது
ஒரு கல்விக்கு உதவி செய்தால் இவர் வளர்ந்து உழைச்சு அந்த குடும்பத்தையே வாழ வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால தான் நாங்கள் மினக்கிட்டு வந்தோம். நாங்கள் அப்போ உங்களோட மாத வருமானம் என்று சொன்னால் அவற்றை 1500 ரூபா தான்.
உங்களுக்கு எப்படி அது போதுமானதா இருக்காது என்ன?
போமா இருக்காது. இப்போ நாங்கள் கடையில் போய் ஒரு இதை வச்சு தான் சாமான் வேண்டி வந்து செய்யறாங்க.
இல்லை, இப்போத்தைய சூழ்நிலையில 1500 ரூபான்றது
வேண்டாம் அவற்றை வேண்டி அங்கே
காணவே காணாது.
காணாதுதான். ஆனால் சமாளித்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை, சமாளித்து கொள்ளலாம்.
சமாளி
நீங்க படிப்பை மட்டும் இப்ப படுற கஷ்டத்தை நீங்க பிறகும் அனுபவிக்க கூடாண்டா அவன் படிப்பை நீங்க கவனிக்கணும்.
ம்
இப்ப நாங்க சொல்லிக்கல ஏதோ வந்துச்சுன்னு சொல்லி போட்டு போயிடும் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
ம்
உங்களுக்கே தெரியும், நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க என்ன, படிச்சிருந்தா ஒரு இதுல இருந்திருக்கலாமேன்னு. அந்த கஷ்டத்தை நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்க கூடாது. அவர் எப்படியாவது ஸ்கூலுக்கு அனுப்ப பாருங்க. சரி தம்பி,
நீங்க நீங்க என்ன பிளான், படிக்கிற பிளானா என்ன மாதிரி சொல்லுங்க. உங்களோட கருத்தை
உங்களோட கருத்தை சொல்ல வேணும், வாங்க சொல்லுங்க,
இறங்க கதைக்கணும்.
சொல்லுங்க
கதைக்கும்
கதைங்கோ கதைங்க.
சொல்லுங்க.
இனிமேல் நான் நல்லா படிப்பேன்,
கதைங்க.
படிப்பீங்களா என்ன மாதிரி? உங்களோட டீச்சர் சொல்றா நீங்க சரியான குழப்படியா?
குழப்படி செய்யாம இருப்பேன்னு சொல்லுங்க. நான் பார்ப்பேன் இனி ஒவ்வொரு நாள் எங்க மாதிரி ஸ்கூல்ல.
ஆ ஆ சரியான குழப்படியா.
அப்ப அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க.
இப்போ நாங்கள் எங்கே இருந்து வாரோம் தெரியுமா? யாழ்ப்பாணத்திலிருந்து வாரோம், 80 கிலோமீட்டருக்கு மேலே. இப்போ அங்கேருந்து உங்களுக்கான கல்வி உதவியை படிக்க போகிறது, பள்ளிக்கு நீங்கள் லேட்டாக போகிறேன்னு சொல்லி சரியாக கவலைப்பட்டோம். ஒவ்வொரு நாளும்
எல்லாருமே கவலைப்பட்டவன் என்ன எல்லாரும்.
ஆசிரியர், உங்களோட ஆசிரியர் சரியாக ஒவ்வொரு நாளும் மினக்கெட்டு தான் போறீங்க. நம்ம கவலைப்படுற அளவுக்கு நீங்கள் இனி வைக்கக்கூடாது. உங்களோட இப்படி ஒரு உதவி எடுத்து கொடுத்தேனே, அந்த உதவியால இந்த பிள்ளை இவ்வளோ படித்து முன்னேறி இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படணும்.
இப்ப உங்களுக்கு எப்படி உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
நீங்க என்ன
சைக்கிள் வாங்கியாச்சு, எப்படி இருக்கு?
சொல்லுங்க, எப்படி இருக்கு? சத்தமா சொல்லணும்.
பள்ளிக்கூடம்
சத்திச்ச விளாத்து சொல்லுங்க, விளாத்து சொல்லுங்க. ஆசையா இருக்கு பாருங்க.
ஆசையா இருக்கு கட்டிக்காரனா.
ஒரு நாளும் சைக்கிள்ல போகலாம் என்ன
படிக்கணும்.
போகலாம்.
சொல்லுங்க. ஒரு நாளும் சைக்கிள்ல
இல்ல
அப்ப நடந்து போயக்குள்ள உங்களுக்கு கஷ்டம் தான் உண்மையா?
ஸ்கூலுக்கு போகலாம்.
என்ன என்ன எப்படி இருக்கிறதுன்னு பள்ளிக்கூடம் நடந்து போயிருக்கா?
பள்ளிக்கூடவே வேணாம்.
சொல்லுங்க,
சொல்லுங்க, வெக்கப்படப்படா.
சொல்லுங்க.
எவ்வளவு தூரம் இதுல இருந்து எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க?
சொல்லுங்க, பிள்ளைக்கு மனதுல இருக்கிறத சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி தோன்றுதோ மனசுல அதை சொல்லுங்க.
கன தூரமா?
எத்தனை மணிக்கு வலிக்கிற நீங்க பள்ளிக்கூடம் போறது? வீட்டை இருந்து எத்தனை மணி நடக்க தொடங்குவீங்க?
6 மணிலேருந்து.
6 மணி. 6 மணிக்கோ? ஆ.
சரியான தூரம்.
7 மணி 7:30க்கு அகல் படிக்கிட்ட இப்படி அங்கே போய் 8 மணி.
8 மணியா?
வெள்ள அடிச்சிருந்துச்சுல வர போக.
ம்.
நான் உங்கள்கிட்ட சைக்கிள் ஒரு தட்டுமே இங்கே இல்லை. என்ன வா ஒரு இடத்த போய் வாரேன்னு சொன்னால் அவர் சைக்கிளும் இல்லை. என்ன நடந்து தான் போய் வாரது.
இல்லை,
அப்ப அப்பா எல்லாம் என்னன்னு வேலைக்கு போறா?
அவன் நடந்தான்.
நடந்துதான்.
அவன் சைக்கிள் ஓட மாட்டார், நானும் ஓட மாட்டேன்.
அவர் எங்கே வேலை? சைக்கிள் ஓட மாட்டாரா? ஓட மாட்டீங்க.
ஆ. நீங்க ஓடுவீங்க தானே?
பிள்ளைகள் ஓடும்.
ஆ.
இனி நீங்கள் தான் அம்மாவை ஏற்றி கொண்டு ஒரு இதில் போய் வாரேன்றாலும் என்ன?
நல்ல ஒரு இதுக்கு பயன்படுத்தணும் இந்த உதவி. ஏன்னா எல்லாருக்கும் இப்படி உதவி கிடைக்காது. இதுக்குள்ள கணக்க பேர் இருப்பினம் தானே, கணக்கு உதவி இல்லை.
ம்.
ஏதோ ஒரு வகையில நீங்க அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீங்க. ஏன்னா அதான் இந்த உதவி கிடைச்சிருக்கு.
நாங்களும் இப்படி உதவி செய்கிற அளவு இது வரைக்கும் யாருக்குமே உதவி செய்தது இல்லை.
இதுதான் எங்களோட முதலாவது உதவி.
இதுதான் எங்களோட முதலாவது உதவி. அந்த உதவி பிரியோசனம், அந்த உதவி செய்கிறவே எங்களை நிறைய கேட்டவ. நாங்கள் செய்கிற உதவி பிரியோசனமான இடத்துக்கு போய் சேருதோம். சில பேர் என்ன செய்வினோம், போய் சொல்லி நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் சொல்லி காசுகளை வேண்டி போட்டு அது அப்படி அதே சொல்ல நாங்கள் செய்கிற உதவி பிரியோசனமான இடத்த போய் சேருவோம்.
பொய் சொல்லி
அப்போ அவர் செய்கிற உதவி உங்களுக்கு நீங்கள் அதை பிரியோசனப்படுத்திக் கொள்ளணும். படிப்பிலேயோ மிக முக்கியமான ஒரு இதை
நிக்கட்டாமா?
வா.
அதுல நில்லுங்க, இதுல
பயன்படுத்தி கொள்ளணும்.
ம்.
நில்லுங்க.
சரி.
இவர் உங்களோட தம்பியா?
இல்லை, இது தங்கச்சின்னம்மா.
தங்கச்சிடமானா? சரி, ஓகே.
அவன் வரலாறு பெரிய வரலாறு.
ஆ.
இப்போ சரி, இதுதான் சைக்கிள் உங்களுக்கு நாங்கள் வேண்டிய தந்திருக்கிறோம்.
ம். எப்படி நல்லா இருக்கோ?
என்ன மாதிரி
பிடிச்சிருக்குது? ஓகே.
சைக்கிள் ஓடுவீங்க தானே? கவனமாக ஓட வேணும்.
ஆ, கடைசியா அவர் ஓடி காட்டட்டும்.
சரி சொல்லுங்க நீங்கள்.
ஓகே, சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? ம்.
கதை கதை வெக்கப்படாத கதைங்க.
கதைங்க சொல்லுங்க சந்தோஷமா.
உங்களோட பேரை சொல்லி சொல்லுங்க, எப்படி இவ்வளவு நாளும் போனீங்க?
என்ன பேர் ரேங்குமார்? சொல்லுங்க.
எனக்கு பேர் ரேங்குமார்.
ஆ.
ம்
நான்
ம்.
ஸ்கூலுக்கு நீ ஒழுங்கா போவேன்.
ஸ்கூலுக்கு ஒழுங்கா போவேன்.
ம்
ம்.
ஸ்கூலுக்கு
இனி ஒழுங்கா போவேன்.
சைக்கிள் ஆசையா இருக்கு, நான் சைக்கிளில் போவேன். அதில் சொல்லுங்க உங்களை விருப்பம், உங்களோட மனதில் சொல்றதை சொல்லுங்க.
சைக்கிள் போக ஆசையாக இருக்கு.
ஆ.
இனி போவேன்.
ஆ வேண்டி தந்தாங்களுக்கு இந்த ஏதாவது சொல்ல போறீங்களோ? சைக்கிள் வேண்டி தந்தாலே.
சைக்கிள் வேண்டி தந்த மாமாக்கே தான் சொல்ல போனேன்.
நன்றி சொல்லு.
நன்றி.
ஆஹா, அண்ணாக்கு நன்றி சொல்றத உங்களுக்கு டீச்சருக்கு நன்றி சொல்ல வேணும்.
பயப்படுறீங்களோ?
இந்த டீச்சரால உங்களுக்கு இந்த சைக்கிள் கிடைக்க பெற்றது.
டீச்சர் தான் உங்களை பார்த்து கவலைப்பட்டு இந்த உதவியை பெற்று தந்திருக்கிறா.
ஆ ஆ ஆ கவனமா படிக்கணும் நல்லா.
சரியே? ஓகே,
ஆமா, இது சைக்கிளோட ரிசீட் அம்மா பில் வச்சிருங்க. இது புரண்டி இருக்கலாம்.
சைக்கிள் துளைஞ்சா கொண்டா எல்லாம் இந்த பில்லை காட்டி தான் எடுக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
எடுக்கலாம் அந்த சைக்கிள் ஒன்றா பிளஞ்சா அந்த பில்லை காட்டி சைக்கிள் எடுக்கலாம்.
இந்த பில்லை வச்சு தான்.
கவனமா வச்சிருங்க.
போலீஸில் கேஸ் எல்லாம். சரி, ஓகே. ஆமாம், நல்ல விஷயம்.
நீங்களும் thanks. சரியான மிக தொலைவில் இருந்து எங்களோட ரோட்டு மிக சரியான கூடாத ரோட்டு வழியாக எங்களை வந்து சைக்கிளை கொண்டு வந்து இவருக்கு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு நிறைய லேட் ஆகிறது. இனிமேல் ஒழுங்காக அவர் ஆசையாக ஸ்கூலுக்கு வருவார். அதுக்கு உதவி செய்த அவர்களுக்கு மிகுந்த மிகுந்த கடமைப்பட்டுள்ளதோடு நன்றியையும் கூறிக்கொள்கிறோம்.
ஓகே, நன்றி.
நான்
நன்றி அம்மா. ஓகே தம்பி, ஸ்கூலுக்கு போகணும். ஓடி காட்டுங்க இப்ப சைக்கிளை.
சைக்கிள் எடுத்து ஓடும்.
சந்தோஷமே.
சைக்கிள் நல்லா இருக்கு. இனி அக்காவை மேத்திக்கொண்டு ஒழுங்கா போகணும், என்ன படிக்கணும். நாங்கள் டீச்சர்கிட்ட கேட்போம். ஓகே, ஓடிப்போங்க ஓடிப்போங்க.
இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்ததுக்கு நன்றி.
நன்றி.
இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் செய்த உதவி இல்லை, ஒருவர் செய்த உதவியை நாங்கள் கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கிறோம்.
பாலகணேசன்றவர்
பாலகணேசன்றவர் செய்த உதவியை நாங்கள் கொண்டு வந்து இங்கே ஒப்படைச்சிருக்கிறோம். நாங்கள் அந்த வீடு பார்த்து நாங்கள் பின்னுக்கு இருந்த வீடு அது அவைன்ற வீடு இல்லை, அது இரவல் வீட்டில் இருக்கணுமாம்.
அது சரியான ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஆட்கள் போல.
சரியான கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் யோசிச்ச போன உடனே பார்த்து யோசிச்சா என்னடா கல் வீடு கொஞ்சம் வசதியான ஆட்களாக இருக்குமோன்னு யோசிச்சார் தான்.
ம்
பிறகுதான் அந்த ஆசிரியரும் இந்த பிரதேச செயலக உறுப்பினர் ஒரு ஆளும் வந்திருந்தவங்களோட சொன்னவா, இல்லை இது வறிய ஆக்கள்லாம், இவைக்கு இந்த உதவி சேர்ந்தா அது பெருமதியான உதவி என்று சொன்னவ.
ம் இருக்குமென்னு சொன்னவர். உண்மையாவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு இப்படி ஒரு உதவியை செய்திருக்கிறது.
உதவி செய்தது நிறைவா இருக்கு.
மன நிறைவா இருக்குது. எங்களோட 100வது வீடியோவுக்கு இப்படி ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கோம். நாங்க செய்யல, ஆனா எங்கள் மூலம் அந்த உதவி போய் சேர்ந்திருக்கு.
வேற செய்ய நாங்களும் எதிர்பார்க்கல 100வது வீடியோ இப்படி வருமென்று, தானாவே அமைஞ்சிட்டது.
வருமண்டு அது அமைஞ்சிட்டுது தானே.
அது எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இந்த வீடியோ இதுதான் முதலும் கடைசியாக இருக்குமென்று நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், ஏனண்டா இதுக்கு இது உதவி செய்கிற வீடியோன்னு பார்க்க போனால் கொஞ்சம் பிரச்சனைகளால் தான் வரும்.
கடைசியா இருக்குமெண்டு பிரச்சனைகள் வருது.
எனக்கு இன்னும் வரையில. ஆனால் நாங்கள் விசாரித்த இடத்த சொல்லியிருக்கிறோம், அப்படி துவங்காதவங்க.
நாங்க பார்த்த எல்லாருக்குமே நார்மலா இந்த ஹெல்பிங் வீடியோ செய்யறேன்னா சமூகத்திலேயும் ஒரு இது இருக்குது.
ம்
இவியல் அரவாசி காசு எடுக்கணும், அரவாசி காசு கொடுக்கணும், அப்படியா
ம் அப்படி அதால தான் நாங்கள் வெளியில் உதவி கேட்காம எங்களோட சொந்தத்திலேயே உதவியை கேட்டு செய்திருக்கிறோம்.
செய்து இதுவும் ஒரு நம்ப தகுந்த இடத்துல இருந்து இந்த இது வந்ததால தான் இந்த உதவி ஒரு படிக்கிற பிள்ளைக்கு கட்டாயம் எங்களால் முடிஞ்சதை செய்யணும்னுட்டு தான் இதை செய்திருக்கிறோம்.
செய்து ம்
ஓகே, இனி வரும் காலங்களில் செய்கிறோமோ செய்யலையோ சொல்ல தெரியாது, சரியா அமைஞ்சிச்சுன்னா செய்வோம்.
ஆமாஞ்சா ஓகே. மற்றது இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிறது நன்றி. இதை தொடர்ந்து பாருங்கோ.
உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணினா தான் உடனுக்குடனே வரும். என்ன அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களை கேஜி வர்.
சக்தி.
பாய்.